தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். தெய்வமே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ பணிக்கிற ஆண்டவரே, உம்முடைய திருவுளம் எது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள இந்த நாளிலே எம்மை அழைக்கிற தெய்வமே, எங்களுடைய மனம் போன போக்கில், கால் போன போக்கில் நாங்கள் பயணிக்காமல் உம்முடைய திருவுளம் என்னுடைய வாழ்வில் எது என்பதை இந்த நாளில் அறிந்து தெளிவு பெற்று அதை நாங்கள் பின்பற்றிட இன்றைய நாளிலே எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவர், உம்முடைய வார்த்தை எது என்பதை நாங்கள் ஆழமாக கற்றுக்கொள்ளுகிற பொழுதுதானே நாங்கள் உம்முடைய வழியிலே செல்ல முடியும் என்பதை நீர் எமக்கு உணர்த்துகிறீர். ஆபிராம், சாரா தங்கள் வாழ்விலே ஒரு குழந்தை பாக்கியம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று மனித புத்தி என்படி சிந்திக்கிறார்கள். ஆனால் அதுவே உம்முடைய திருவுளமாக மாறுகிற பொழுது ஈசாக் என்கிற மகனை கொடுக்கிறீர். தெய்வமே, எங்கள் வாழ்விலே நாங்கள் மனித புத்தியின்படி வாழ முனைந்தாலும் ஈற்றிலே உம்முடைய திருவுளம் எது என்பதை நாங்கள் அறிந்து தெளிவு பெற உமக்கருள் தர வேண்டுகிறோம். மரியாவை நாங்கள் பார்க்கிறோம். தன்னுடைய திருவுளம் என்பதை விட உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற உம்முடைய அடியாராகிறார். சூசை கனவு இரவிலே உம்முடைய அடியாரும் தாயுமாகிய மரியாவை விட்டுவிட எத்தனிக்கிற பொழுது கனவிலே தூதர்கள் தோன்றி இறைவனுடைய திருவுளம் எது என்பதை அவர்கள் அறிவிக்கிற பொழுது அந்த சூசை உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற முனைந்தார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி இந்நாளிலே நாங்கள் வாழ உமக்கு அருள் தாரும். உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய அயலவர்களை அன்பு செய்ய வரம் தாரும். தேவையில் இருப்பவர்களை நாடி செல்ல வரம் தாரும். தங்களுடைய வேதனைகளோடு வாழுகிறவர்களின் கண்ணீரை துடைக்க வரம் தாரும். இன்றைய நாளில் பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நோய்கள், நோவுகள், கடன் தொல்லைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தெய்வமே சந்தித்து ஆசி பொழிவீராக. ஆமென்.